ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 1 2019க்கான ரிசல்ட் வந்து டக்குன்னு விட்டுட்டாங்கங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட்டு. ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க யார் யாருடைய ரெஜிஸ்டர் நம்பர்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா, மொத்தமாக எவ்வளோ பேர் வந்து ஆக்சுவலாக கிளியர் பண்ணி எத்தனை பேருடைய ரெஜிஸ்டர் நம்பர் வந்து இந்த லிஸ்ட்டில் விட்டுருக்காங்க, அண்ட் then total vacancy என்ன டீட்டெயில், அதுக்கான ரேஷியோ என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான், பட் இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1,68,549 பேர் அட்டன் பண்ணாங்க. குரூப் ஒன்னாலே கம்மியாக தாங்க மோஸ்ட்லி இருக்கும், அதிகமாகலாம் இருக்காது. காரணம் என்னென்னா, நிறைய பேர் அந்த திங்கிங்கே வராது, நம்ம குரூப் ஒனுக்குலாம் இப்போ போக வேண்டாம், பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. சில பேர் குரூப் ஒன்லாம் எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ குரூப் ஒன் இந்த மாதிரியான ஹை லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் பொதுவாகவே யாரும் அப்ரோச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக ஒருத்தன் படிக்கிறதா தன்னை அர்ப்பணித்து முழு நேரத்தையும் அதுக்கு ரொம்ப ஃபோக்கஸ்டாக செலவு பண்ணி படிக்கிற ஆட்கள் மட்டும்தான் வந்து நேரத்தை அவங்க குரூப் ஒன்னுக்கு ஆக்சுவலாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாகவே எப்பயுமே இருக்கும். 1.5 லட்சம்லாம் ரொம்ப கம்மி தான். ஸோ 1,68,549 பேர் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க இந்த எக்ஸாமு ப்ரிலிமினரி. ஸோ அதில் கிளியர் பண்ணியிருக்கிறவங்க, கிளியர் இன் the sense இந்த 1:50 ரேஷியோ இருக்குல்ல, ஸோ அந்த 1:50 ரேஷியோவில் இந்த register number, total number of register number வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்த அந்த செலக்ட் ஆன கேண்டிடேட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9850. ஸோ இவ்வளவு 9850 பேருடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 9850 பேர் வந்து குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் ஒரு 110, 112, 115, ஸோ இவ்வளோ தான் இந்த ரேஞ்சில் இருக்கிற நிறைய பேரே வந்து கிளியர் பண்ணியிருந்தாங்க. குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் வந்து இன்க்ரீஸ் ஆகாதுங்க. நீங்கள் இதில் இருக்கிற மாதிரி 160, 170 இந்த அளவுக்குலாம் வந்து போகாது. ஏன்னா அது கொஸ்டின் பேப்பரே வந்து அந்த டிஃபிகல்ட்டியில் தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி 115, 112 இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் கிளியர் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 9850 டிவைடட் பை 50. ஸோ அந்த டிவைடட் பை 50னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேஷியோ வந்து 1:50. ஸோ ரேஷியோ 1:50னா ஒரு போஸ்டிங்க்கு 50 பேர் கணக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிவில் எப்படி எடுத்திருக்காங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு 50 பேரை வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு போஸ்டிங்க்கு 50 பேர் கணக்கு அப்படின்னா இவங்க எடுத்திருக்கிறது 9850. ஸோ டிவைடட் பை 50 போட்டோம் அப்படின்னா 197 வருது. So total number of vacancies 181 கொடுத்துருக்காங்க இப்போ வரைக்கும். அது ரிமைனிங் 197க்கும் 181க்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க, ஒரு 10 அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? பட் இவங்க எதுக்காக இந்த மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த 1:50 ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான மார்க்கு ஒரே மாதிரியான லெவலில் இருப்பாங்க. பட் ஆனால் 1:50 தான் இருக்கணும், இல்லை அந்த அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதில் தான் இருக்கணும், ஒரு இது கம்மியாக இருந்தால் கூட நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்லாம் பண்ண மாட்டாங்கங்க. ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி அண்ட் then mark நீங்கள் காமனாக ஒரே மார்க்கில் தான் இருக்கிறீங்களா, ஸோ எல்லாரையுமே வந்து கூப்பிடுவாங்க. ஒரே மார்க்கில் இருந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ எல்லாருமே தான் கூப்பிடுவாங்க, தனியாலாம் ஒதுக்க மாட்டாங்க. இது இந்த தனியாக ரிஜெக்ட் பண்ணுறது எதுலன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 4, குரூப் 2A இந்த மாதிரியான எக்ஸாம்ஸில் மட்டும் தான் நடக்கும். ஏன்னா அதெல்லாம் சிங்கிள் லெவல் எக்ஸாம்ஸ். ஸோ ஒரு எக்ஸாம் எழுதி டேரெக்டாக போஸ்டிங் கிடைக்கிற காரணத்தினால நீங்கள் ஒரே மார்க் எடுத்திருந்தாலும் உங்களுடைய மற்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்பாங்க, எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் பார்ப்பாங்க, ஏஜ் பார்ப்பாங்க, எல்லாமே பார்த்து. ஸோ அது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட். அது வந்து ஏன்னா வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக, இது ப்ரிலிமினரி ஸ்டேஜ் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாரையுமே காமனாக போட்டுருவாங்க ஒரே மார்க் இருந்தால் கூட. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க ஃபில்டர் பண்ணி 9850 கேண்டிடேட்ஸுடைய லிஸ்ட்டு போட்டாங்க. ஸோ இதில் ஒரு ஜாபுக்கு 50 பேருன்ற விதம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? ஸோ இப்போது 181 அப்படிங்கிறது தான் total number of vacancies. So இப்போ இந்த 9850 கிட்டத்தட்ட 10,000 பேர் இப்போ போட்டி போட போகிறது எந்த வேக்கன்சிக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த 181 வேக்கன்சிக்காக 10,000 பேர் தான் இப்போ மெயின் எக்ஸாமினேஷன் எழுத போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க டேட்டா சொல்லணும்னு நினச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த 10,000 பேரும், அதாவது 9850 பேரும் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி முழு நேரத்தையும் இதுலேயே கான்சென்ட்ரேட் பண்ணி எந்த ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக படிக்கிறது மட்டுமே தான் உங்களுடைய வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். பெரிய விஷயமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழ்நாடு எப்படி இந்தியா லெவலில் யூபிஎஸ்சி மிகப்பெரிய ஒரு எக்ஸாமோ, ஐஏஎஸ் எக்ஸாம் அந்த மாதிரி மிகப்பெரிய விஷயமோ, நம்ம தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா குரூப் 1 தான் மிகப்பெரிய எக்ஸாம். இதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் 1 இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. 10,000 பேர் உள்ளே இருக்கிறீங்க. அந்த 10,000 பேரும் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப it is very easy for you to clear this examination. ஓகேங்களா? அவ்வளோதாங்க சொல்ல முடியும். ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வேலை எது பண்ணிக்கிட்டு இருந்தாலும் தயவு செய்து அதை அப்படியே விட்டுடுங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டீங்க, ரொம்ப தீவிரமாக பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இதை நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். நம்பர் ஆஃப் வேகன்சிஸை பார்க்காதீங்க, 181 தானே இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிறதே மொத்தம் 33 டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ இந்த 33 டிஸ்ட்ரிக்டில் 33 கலெக்டர் தான் இருப்பாங்க. பட் அவங்களுக்கு கீழே இருக்கிற டெபுட்டி கலெக்டர் ஆகட்டும் அண்ட் பல்வேறு போஸ்டிங்ஸ் இருக்குது குரூப் 1ல். ஸோ நீங்கள் ஒன்ஸ் குரூப் 1ல் போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வருஷம்லாம் இல்லைங்க, ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் சம்திங் அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறமே நீங்கள் கலெக்டர் இந்த ரேஞ்சில் தான் இருப்பீங்க, அந்த லெவலுக்கான போஸ்டிங்கில் இருப்பீங்க. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேண்டியது ஒரே ஒரு வேகன்சிஸ் தான். ஒரு கேண்டிடேட்டுக்கு ஒரு வேகன்சிஸ் தான். நீங்கள் சென்டம் ஃபுல் மார்க்கே எடுத்தாலும் கூட ஒரு கேண்டிடேட்டுக்கு ஒரு வேகன்சிஸ் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 10,000 இந்த 181 தானே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒரே ஒரு வேகன்சிஸ் தான், அது உங்களுக்கு தான் கிடைக்கணும். ஸோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுங்கள். அண்ட் ஒன் மோர் திங், இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, தெரியாமல் நான் சும்மா தான் எழுதினேன், ஆனால் நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படிங்கிற கேண்டிடேட்ஸ் கூட நான் என்ன சொல்கிறேன்னா, மறுபடியும் தீவிரமாக உட்காந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்களும் போஸ்டிங் வாங்கலாங்க. ஸோ அந்த விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற கேண்டிடேட்ஸ்க்கும் இன்னும் ஆல் the best. கன்ஃபார்மாக இந்த போஸ்டிங்கை நீங்கள் வாங்குவீங்க. ஓகேங்களா? So thank you so much.